இன்றைக்கி இந்த திருச்சி மாவட்டத்தில் நம்ம பல்வேறு முக்கியமான திட்டங்கள் குறித்து ஆய்வு மேற்கொண்டு வருகிறோம். குறிப்பாக வந்து உங்களுக்கு தெரியுங்க, நம்ம போன கடந்த ஆண்டு மனு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வந்து முதல்வர் மருந்தகம் அப்படின்னு ஒரு புரட்சிகரமான ஒரு திட்டத்தை அறிவித்திருந்தார்கள். ஒரு ஆயிரம் முதல்வர் மருந்தகம் அமைக்கப்படும் என்று. அந்த திட்டம் மிக விரைவில் இந்த மாத இறுதிக்குள் மனு முதலமைச்சரால் துவக்கப்பட உள்ளது. அந்த ஆய்வுக்கு தான் நான் இன்றைக்கி வந்திருக்கேன். இந்த அந்த ஆய்வு மட்டும் இல்லாமல் அதே மாதிரி டிபிசி போன்ற பல்வேறு நேரடி கொள்முதல் நிலையங்கள், நியாய விலை கடைகள், கூட்டுறவு பணிகள் போன்றவை எல்லாத்தையும் ஆய்வு பண்ண வந்திருக்கோம். குறிப்பாக இங்கே நீங்கள் நம்ம பார்த்தது வந்து இந்த முதல்வர் மருந்தகம் பா பார்த்துருந்தீங்கன்னா நமக்கு வந்து இது ஒரு வித்தியாசமான, என்ன இதில் வித்தியாசம்னு கேட்பேங்க. அது இந்த திட்டம் வந்து ஒரு ரொம்ப உன்னதமான திட்டம். என்னென்னா, நம்ம அரசை பொறுத்த வரைக்கும் எல்லாமே இலவசமாக ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்றோம். மனு முதலமைச்சர் காப்பீட்டு திட்டம் இருக்குது. ஆனாலும் பலர் வந்து இது தனியார் மருத்துவமனை போகிறாங்க, இல்லையா ட்ரஸ்ட் மருத்துவமனை போகிறாங்க. அப்போ வந்து இல்லையா டெய்லி தொற்றா நோய் இருக்கும்போது தொடர்ந்து அந்த ப்ரிஸ்கிரிப்ஷன் வந்து வெளியில் வாங்கக்கூடிய அவங்க தானாக வெளியில் வாங்குறாங்க. வெளியில் வாங்கும்போது ஜெனரிக் மெடிசன்னு நம்ம சொல்கிறோம். அதே மருந்து சுமார் பத்து இது தொண்ணூறு விழுக்காடு கம்மி விலையில் அதே கண்டென்ட்டோட தயாரிக்கப்படுகிறது. இதுக்கும் ஏற்கனவே நம்ம க க செயல்படுத்தக்கூடிய கூட்டு கூட்டுறவால் செயல்படுத்தக்கூடிய நியாய விலை ஃபார்மசிகள், அது மட்டும் இல்லாமல் அம்மா ஃபார்மசிகள், அதே மாதிரி வந்து ஜன ஔஷதி கேந்திரா, இதிலெல்லாம் என்ன வித்தியாசம்னா கூட்டுறவு மற்றும் ஜ நம்மளோட அம்மா மருந்துகள் பொறுத்தவரை ட்ரேட் நேம் இருக்கிற மருந்து இருபதுலேருந்து முப்பது விழுக்காடு குறைவாக கொடுத்துருந்தோம். அதே மாதிரி ஜன ஔஷதி கேந்திராலையும் இந்த மாதிரி ஜென்ரிக் மெடிசன் கொடுக்குறாங்க. இதை பொறுத்தவரை ஒரு வித்தியாசமாக அனைத்து ரேட்டுகளோட பத்து விழுக்காடு கம்மி. ஈவன் ஜன ஔஷதி கேந்திராவில் கிடைக்கக்கூடியதில் பத்து விழுக்காடு. அது எப்படின்னா, தமிழ்நாடு மருத்துவ சேவை கழகம் ஒரு மிக தரமான ஒரு ஆர்கனைசேஷன். அவங்க கொள்முதல் பண்ணி சுமார் நூற்றி எண்பத்தாறு அன்றாடம் போகக்கூடிய மருந்து அவங்க அதை வாங்கி இங்கே அனுப்பியிருக்காங்க. இப்போ நம்ம மாவட்ட வேர் ஹவுஸில் இருக்கோம். இந்த வேர் ஹவுஸில் இந்த மாதிரி தான் முதல்வர் மருந்தகத்துக்கான மருந்துகள் அப்படிங்கிற அந்த மருந்துகள் வந்து நல்ல தரமுள்ள மருந்துகள் இங்கே விற்பாங்க. இது சராசரியாங்க என்னோட அனுமானம், ஒரு சர்க்கரை நோய், இரத்த அழுத்தம் போன்ற நோய் இருக்கிறவர்களுக்கு ஆல்மோஸ்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு, அது மட்டும் இல்லாமல் ஆன்டிபயோட்டிக்ஸ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்ட்ரிப்பு வந்து மாத செலவு வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் குறைவானதுக்கு வாய்ப்பு உள்ளது. ஸோ இது அந்த மாதிரி ஒரு மருந்து ஆங்கிளில் புரட்சி செய்யக்கூடிய ஒரு என்டர்பிரைஸ். அதில் நம்ம ஆன்டிபயோட்டிக்ஸ் வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த மருந்தகத்தில் தொண்ணூறு விழுக்காடு ஜெனரிக் மெடிசனும், அது மாதிரி முக்கியமான ட்ரேட் நேம் உள்ள ஒரு சில மெடிசனும், அது மட்டும் இல்லாமல் நம்மளோட சித்தா, ஆயுர்வேதா, யுனானி அந்த மாதிரி உள்ள மருந்துகள் இருக்குது, ஹோமியோபதி போன்ற அந்த மருந்துகளும், கடைசியாக நியூட்ராசூட்டிக்கல்ஸ்ன்னு சொல்கிறோம். நம்ம க நம்ம வந்து சில உடம்புக்கு தேத்தக்கூடிய அந்த வசதிகள் அது எல்லாமே இதில் உள்ளடங்கும். சுமார் இதில் எவ்வளோன்னா ஆயிரம் நம்ம இது விண்ணப்பித்திருக்கும் பொழுது இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் ஆயிரமே தயார் பண்ணுற ஸ்டேஜில் இருக்கும்போது சுமார் முந்நூறு தனிநபர்கள் லைசன்ஸ் பெற்றுள்ளார்கள். அதே மாதிரி நானூற்றி நாற்பது சொசைட்டிகள் லைசன்ஸ் பெற்றுள்ளது. இன்னும் லைசன்ஸ் பெற இருக்கிற நிலையில் முன்ன ஃபுல்லாக பார்த்தோம்னா நானூற்றி ரெண்டு பேருக்கு கிடைக்கும். இந்த முந்நூறு உட்பட இண்டிவிஜுவல் நானூற்றி ரெண்டு பேரும், நானூற்றி நாற்று நாற்பத்தி நாலு சொசைட்டி உட்பட நானூற்றி தொண்ணூற்றி ஆறு சொசைட்டிகளும் எட்நூற்றி தொண்ணூத்தெட்டு ஆல்ரெடி ரெடியாக இருக்குது. இப்போ அவங்க கடையெல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க, மருந்தெல்லாம் வந்து கொண்டே இருக்குது. மிக விரைவில் அந்த மருந்து கடைக்கு விழும். மனு முதலமைச்சர் கொடுக்கும் நாளன்று சென்னையில் துவக்கப்பட்டு அதுக்கு அடுத்த நாள்லேருந்து இங்கே பரவலாக இது ரெடியாக இருக்கும். இதுதான் வந்து இந்த திட்டத்தோட ஒரு மாநில கிடங்கு இருக்குது, மாவட்ட கிடங்குகள் இருக்குது. இந்த கொள்முதல் மற்றும் தரம் வந்து எல்லா மருந்தும் தரம் பார்க்கப்பட்டு தான் இங்கே அனுப்பப்படுறது. அந்த பணியை நம்ம பார்வையிட்டோம். இது முதல் ஒர்க்குங்க. அது இல்லாமல் இப்போ தனிநபர் கடையும் நான் பார்த்துருக்கேன், அதே மாதிரி சொசைட்டி கடையும் பார்த்துருக்கேன். அது இல்லாமல் நீங்கள் பார்த்துருக்கீங்கன்னா இப்போ நமக்கு வந்து மிக முக்கியமான கொள்முதல் சீசன். நல்ல செய்தி என்றென்றால் இந்த ஆண்டு இதுவரை பதினொன்று புள்ளி நாற்பத்தி நாலு லட்சம் மெட்ரிக் டன் நம்ம இந்த தமிழ்நாட்டில் கொள்முதல் செஞ்சுருக்கோம். செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து இந்த கரீஃப் மார்க்கெட்டிங் சீசன்னு சொல்லுவோம். அந்த சீசனில் இதில் ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தொம்போது கோடி நம்ம விவசாயிகளுக்கு பட்டுவாடா செஞ்சுருக்கோம். ஒன்று புள்ளி நாலு ஒரு லட்சம் விவசாயிகள் பயனடைந்திருக்கார்கள். அன்றாடம் நமக்கு வந்து ஒரு பன்னெண்டாயிரம் விவசாயிகள் அதை சப்ளை பண்ணிகிட்டே இருக்காங்க. சுமார் ஒரு ஒரு நாளுக்கு ஒரு முந்நூறு கோடி ரூபாய் இன்னும் பெண்டிங் இருக்குது. ரெண்டு ரெண்டு நாளில் அதை டிஸ்பர்ஸ் பண்ணிடுறோம். இது கடந்த ஆண்டு இதே நேரத்தை விட மூணு புள்ளி மூணு லட்சம் மெட்ரிக் டன் கூடுதல். கடந்த ஆண்டு இந்த நாளில் வந்து எட்டு புள்ளி ஒன்று தான் இருந்தது. ஸோ இது நல்ல முறையில் நடந்து கொண்டு இருக்குது. இப்போது இன்னி இன்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து கொள்முதல் பத்து லட்சத்தை தாண்டி பதினோரு லட்சம் வந்துட்டோம். இன்னொன்று என்னென்னா நம்மளோட இந்த ஆண்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐம்பதாயிரத்துக்கு மேற்பட்ட மெட்ரிக் டன் நாளொன்றுக்கு கொள்முதல் செய்யப்படுது. அதுக்கு தேவையான ரேக்குகள் நேற்றைய தினங்களோட விவசாய சங்க தலைவர்கள் எங்கள் அமைச்சர்கிட்டையும் பேசியிருக்காங்க, எங்கிட்டையும் பேசியிருக்காங்க. ஸோ நான் அங்கே சொல்லும்பொழுது இப்போ இன்றைக்கி ஒரு ரேக் ஒரு ரேக்கில் நாற்பத்தி ரெண்டு பெட்டிகள் இருக்கும். அந்த மாதிரி ஏழு ரேக் ரயில்வே தயார் பண்ணி இங்கே கொள்முதல் ஆகக்கூடியதை உடனுக்குடன் மற்ற குடோனில் போகிறதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் இது மட்டும் இல்லாமல் நமக்கு குடோன்கள் எல்லாம் பார்வையிட இருக்கிறோம். அது ஏற்கனவே நான் சொன்ன இதுதாங்க. நமக்கு முந்நூற்றி எண்பது குடோன்கள் இருபது புள்ளி முப்பத்தி ரெண்டு லட்சம் மெட்ரிக் டன் சேவ் பண்ணுறதுக்கு வசதி இருக்குது. இந்த ஆண்டும் அந்த குடோன்கள் கட்டும் பணி நடக்கிறது. அதே மாதிரி நம்ம வந்து புதிய க நியாய விலை கடைகள் இ இதுவரைக்கும் ரெண்டாயிரத்தி இருநூற்றி எண்பத்தாறு நியாய விலைகள் கடந்த மூன்றாண்டு துவக்கியிருக்கோம். டிஎஸ்ஓ இங்கே இருக்கார், அவர்கிட்ட என்ன சொல்லியிருக்கோம்னா, எங்கேயாவது நகர்ப்புறத்தில் தேவைப்பட்டால் அந்த டிஸ்டன்ஸ் க்ரைட்டேரியாவும் கார்டு க்ரைட்டேரியா இல்லாமல் விலக்கு வேணும்னாலும் தயவுசெய்து அனுப்புங்க. மக்களுக்கு எப்படி அது யூஸாக இருக்கணும் அதை மாற்ற சொல்லி அவங்கக்கிட்ட சொல்லியிருக்கோம். நியாய விலை கடைகளை புதுப்பிக்கிற பணியை வந்து எடுக்க சொல்லியிருக்கோம். இதுவரை முப்பத்தேழாயிரம் கடையில் பத்தாயிரம் கடைகள் அந்த மாதிரி புதுப்பித்தால் கூட இன்னும் இருபத்தேழாயிரம் கடை புதுப்பிக்க வேண்டியுள்ளது என்ற பொறுப்புணர்வோடு செயல்பட சொல்லியிருக்கோங்க. புதிய கார்டுகள் வந்து இந்த மூன்றாண்டில் செவன் பதினேழு புள்ளி நாலு நாலு லட்சம் புதிய கார்டுகள் நம்ம வழங்கியிருக்கோம். அதில் கடந்த செப்டம்பர் முதல் ஒன்று புள்ளி அஞ்சாறு லட்சம் புதிய கார்டுகளும் தற்பொழுது கூடுதலாக ரெண்டு புள்ளி நாலு லட்சம் பேர் விண்ணப்பித்துள்ளார்கள். அதில் தொண்ணூத்தெட்டாயிரம் வெரிஃபை பண்ணி முடிச்சிருக்கோம். நமக்கு தமிழ்நாடு ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி கார்டுகள் இருக்குங்க. அந்த கார்டுகளில் அந்த கார்டின் அடிப்படையில் தான் நமக்கு அலோகேஷன் இருக்குது. க கடந்த ஆண்டு நமக்கு பருப்பு சப்ளை தேர்தல் நேரத்தில் கொஞ்சம் சவாலாக இருந்ததுங்க. டெண்டர் விடும்போது அது அனைத்தும் சீர் செய்யப்பட்டு தற்பொழுது தேவையான பருப்பு, அரிசி போன்றவை நமக்கு இருக்குது. ஒன்றிய அரசும் நமக்கு அந்த ஏற்கனவே நமக்கு எலிஜிபிலிட்டியில் ஒரு சுமார் ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி மூணு லட்சம் மெட்ரிக் டன் கொடுக்குறாங்க. நமக்கு மாத தேவையான மீதமுள்ள அரிசிக்கும் ஒன்றிய அரசு வந்து இருபத்தி ரெண்டு ரூபா ஐம்பது பைசாவுக்கு குறைத்து இப்போ கொடுக்கறதுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இதுதாங்க அன்றாடம். பட்டு ஜென்ரலாக நாங்கள் வந்து அதே மாதிரி நியாய விலை கடத்தலில் கடத்தல் அது வந்து திருச்சியிலையும் நீங்கள் நிறைய தரம் வந்து மாவா கடத்துறதெல்லாம் டிவியில் காட்டியிருக்கேங்க. இது வரைக்கும் இந்த ஆண்டு நம்ம இருநூற்றி இருபத்தெட்டு பேர் இந்த பிளாக் மார்க்கெட்டிங்னு அந்த கடுமையான சட்டத்தில் நம்ம அரெஸ்ட் பண்ணியிருக்கோம். நூற்றி தொண்ணூற்றெட்டு கேஸ் போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம தேவையான இந்த தொடர்ந்து அந்த நடவடிக்கை நடந்திருக்க போதிலும் நமக்கு தொடர்ந்து கண்காணிப்பு செய்ய சொல்லியிருக்கோம். கோஆப்ரேட்டிவ் வங்கியை பொறுத்த வரைக்கும் அது இன்னொரு மிகப்பெரிய எங்களுக்கு இரண்டு கண்கள், ஒன்று உணவு, இன்னொன்று கூட்டுறவு. அந்த கோஆப்ரேட்டிவ் வங்கிகள் பொறுத்த எப்படி இப்போ அமராவதி சொசைட்டி, இப்போ என்னோட கூட நம்மளோட அதிகாரிகள் கூட இருக்காங்க. அதில் ஜேஆர் இருக்கார், ஜ மதிப்புரிய ஜெயராமன் சார் இருக்கார். அதே மாதிரி எம்டி அமராவதி திருப்பதி சார் கூட இருக்கார். அதே மாதிரி Tamil Nadu Trichy district central cooperative bank அரசு இருக்காங்க, ஆர்எம் சித்தரசும், அதே மாதிரி டிஎஸ் சிவகுமார் இருக்கார், உதயகுமார் இருக்கார். இவங்க கோஆப்ரேட்டிவ் பார்த்திங்கன்னா அது மிகப்பெரிய ஒரு பங்களிக்கிறது. இது வரைக்கும் நம்ம பதினாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தோரு கோடி வேளாண் கடன் பதினஞ்சு புள்ளி ஆறு ஒம்பது லட்சம் விவசாயிகளுக்கு கொடுத்துருக்கோம். இந்த ஆண்டுக்கான இலக்கு பதினாறாயிரத்தி ஐநூறு, அதை நம்ம ஏற்றி விடுவோம். கால்நடைகளுக்கான இலக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி, இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு புள்ளி மூணு நாலு கோடி நாலு புள்ளி பூஜ்ஜியம் ஆறு பயனாளிகளுக்கு கொடுத்துருக்கோம். அதே மாதிரி சுயஉதவி குழு கடன்கள் நாற்பத்தஞ்சாயிரத்தி நாற்பத்தேழு குழுக்களுக்கு மூவாயிரத்தி நானூற்றி முப்பத்தி மூணு கோடி கொடுத்துருக்கோம். ஆனால் கோஆப்ரேட்டிவ் வங்கிங்கிறது மற்ற வங்கிகளுக்கு நிகராக இருக்கிறதுனால இருபத்தஞ்சு வகையான இதர இருபத்தி நாலு இந்த மூன்று கடன்களை தவிர்த்து இன்னும் இருபத்தி மூணு வகையான கடன்கள் கொடுக்குறாங்க. ஒட்டுமொத்தமாக இருபத்தாறு வகையான கடன்கள், ஜ ஜுவல் கடன். அதோட நீங்கள் சாதனையை பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எண்பத்தி ரெண்டு லட்சம் பேருக்கு எண்பத்தாறாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தோரு கோடி இந்த நிதியாண்டில் கொடுத்துருக்கோம். இது வந்து இந்த கூட்டுறவு வங்கிகள் சைலண்ட்டாக அந்த பணிகள் செஞ்சு கொண்டிருக்கார்கள். அதே நேரத்தில் இந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய துறை, முப்பத்தேழாயிரம் நியாய விலை கடைகள், அதே மாதிரி இவ்வளோ சொசைட்டிஸ் இதெல்லாம் இருக்கும் பொழுது டெஃபினட்டாக இதில் குறைகளும் இருக்கும். சில சமயம் நிறைகள் பல சொன்னாலும் இந்த மாதிரி நான் ஃபீல்டில் போகும்போது குறைகளும் சில சமயம் மக்களுக்கு தேவைக்கேற்ப குறைகள் இருக்கும். அதை மறுக்கவோ மறைக்கவோ செய்யக்கூடாதுன்னு அதிகாரிகள்கிட்ட சொல்லியிருக்கோம். குறைகள் உண்மையாக இருந்தால் அதை சரி செய்யணும். அதே மாதிரி இல்லை அது தவறுதலாக விஸ்தரிக்கப்படுதுன்னா அதை பத்திரிகையாளர்கள் மூலமாக கரெக்டான பொசிஷனை சொல்ல சொல்லியிருக்கோம். பட் இன்றைய தினம் பொறுத்த வரைக்கும் இந்த புரட்சிகரமான திட்டம் மு முதல்வர் மருத்துவம் மிக விரைவில் துவப்பாக இருக்கிறதுனால அதை பார்வையிட்டிருக்கோம். இதுக்கு அடுத்தது நாங்கள் நேரடி கொள்முதல் நிலையங்கள், ஏற்கனவே நான் வந்து ரெண்டு ரேஷன் நியாய விலை கடைகளை பார்த்துருக்கோம். அதே மாதிரி தனியார் நடத்துகிற இந்த கடையை பார்த்துருக்கோம். போகும் வழியில் இன்னும் சில நேரடி கொள்முதல் நிலையம் பார்வையிட்டிருக்கோங்க.
சார், விவசாயிகளுடைய நெல் கரும்பு எல்லாமே அரசு சார்பில் நேரடி கொள்முதல் கொடுக்கணும், உரிய விலையை உயர்த்தி கொடுக்கணும்னு சொல்லி விவசாயிகள் கோரிக்கை வைக்கிறாங்க. நம்ம அதை பர்ச்சேஸ் பண்ணும்போது கரெக்டான விலையை ஏற்ற நிர்ணயிக்க தமிழக அரசு அறிவிச்சிருந்தாங்க. இன்னும் அந்த விலை கொடுக்கலன்னு மாதிரி சொல்கிறாரு.
கொடு இல்லைங்க, அது குறிப்பாக ஏதாவது ஏன்னா இங்கே இருக்கிற நிறைய விவசாயிகள் எனக்கு நேரடியாகவே தெரியுங்க. ஐயா கண்ணு சார்லேருந்து எல்லாருமே, அந்த பக்கம் பிஆர் பாண்டியன் சார், காவேரி தனபாலன் எல்லார்ட்டையும் நாங்கள் பேசிகிட்டே இருக்கோம். பட் நீங்கள் இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னாக்கா மிக அதிகமான இது இருக்குங்க உற்பத்தி. இப்போ நேற்றைய தினம் கூட பாருங்கள், உலக அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நமக்கு வறட்சி பல இடத்துல வந்து ப்ரொடக்ஷன் உலக அளவில் இல்லாமல் இருந்தது. அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு தெரியும் இந்த நேரடி கொள்முதல் நிலையங்கள், அதே மாதிரி Tamil Nadu civil supplies corporation role அதிகரிக்கிறது. நம்ம வந்து மற்ற மார்க்கெட்டில் கே திருச்சியெல்லாம் கூடங்க நெல் வந்தானாக்கா தனியார் வாங்கிட்டு போயிடுவாங்க. டெல்டா மாவட்டத்தில் நிறைய நம்மக்கிட்ட கொடுப்பாங்க. ஆனால் இந்த ஆண்டு நாங்கள் எதிர்பார்க்கறது, அதனால தான் மூணு லட்சத்துக்கு மேலே கடந்த ஆண்டுக்கும் இந்த ஆண்டுக்கும் கூடுதலாக பண்ணுறோம். நாங்கள் எதிர்பார்க்கறது நாங்கள் பண்ணுவோம். அதில் தான் எங்கள் அதிகாரிகளுக்கு நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா, நம்ம பாலமாக இருக்கணும். கணக்கீடு மாதிரி சொல்லிவிட்டு ஒரு ஒரு இடத்துல வந்து ஒரு நாளைக்கு எட்நூறு மூட்டை எடுக்கணும், ஒரு ஏக்கருக்கு அறுபது டன் வருது அப்படின்னு சொன்னால் கூட இன்றைக்கி சில இடத்துல எழுபது டன் கூட வருது. அதே மாதிரி சில இடத்துல ஒரே நாளில் வந்து ஒரு ஏரியாவில் வரும்போது மூணு நாலு யூனிட் போட சொல்லி நியாயமாக இப்போ ரெண்டாயிரத்தி நானூற்றி ஆரம் இருக்குங்க இல்லையா, இப்போ டூ ஃபோர் ஃபைவ் ஜீரோ தானே நம்ம கொடுக்குறோம். இப்போ நல்ல சன்ன ரக அரிசிக்கு சன்ன ரக அரிசிக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பதும், இந்த ச க மோட்டா அரிசின்னு சொல்லுவாங்க அதுக்கு ரெண்டாயிரத்தி நானூற்றி அஞ்சு. கடந்த ஆண்டை விட சன்ன ரக அரிசிக்கு நூற்றி முப்பது ரூபா கூடுதலும், மோட்டார் ரக அரிசிக்கு நூற்றி அஞ்சு ரூபா கூடுதலாக கொடுக்குறோம். பட் இது கரெக்ட் டைமில் கொடுக்கணும். அதுதான் நான் சொன்னேன். இந்த ஆல்மோஸ்ட்டு ரெண்டாயிரத்தி நானூற்றி எண்பத்தோரு கோடி கொடுத்துட்டோம். ரெண்டாயிரத்தி தொண்ணூற்றி மூணு கோடி ரெண்டு ரெண்டு நாளில் கொடுக்க சொல்லி ஏற்பாடு பண்ணியிருக்கோம். அதற்கு தேவையான நிதி ஆதாரங்கள் மண் முதலமைச்சர் சொல்லி அலோகேஷனில் கரையாக இருக்குது. குறைகள் வரும்போது உடனடியாக பண்ண சொல்லியிருக்கோம். இப்போ எங்களுக்கு கம்ப்ளைண்ட் வருது பூராவுமேங்க. சம்டைம்ஸ் மூட்டைக்கு இந்த கூடுதலாக பணம் கேட்குறாங்க. ஒரு மூட்டை தைச்சு அனுப்புறதுக்கு ஒரு தொழிலாளர்களுக்கு மூணு ரூபா இருந்ததை பத்து ரூபான்னு உயர்த்தி கொடுத்துருக்கோம். அதுவே பத்தாதுன்னு சொல்லி சில சமயம் அவங்ககிட்ட கேட்குறத அதை கண்காணிக்க விஜிலன்ஸ் ஆஃபீஸரை சொல்ல சொல்லியிருக்கோம். கம்ப்ளைண்ட் வராமல் பார்த்துக்க சொல்லியிருக்கோம். பட் எம்எஸ்பி கொடுக்கக்கூடிய இதை வாங்குறோங்க. மற்ற கரும்பை பொறுத்த வரைக்கும் நம்ம பொங்கலுக்கு வாங்கினோம் பொங்கலுக்கு வாங்கினோம். மற்றது அந்த இந்த ஆலைகள் வாங்கும், கூட்டுறவு ஆலைகள் வாங்கும். ஸோ அதை அந்த துறைக்கு நான் சொல்கிறேங்க.
ரேஷன் கார்டு அப்ளை பண்ணது எவ்வளோ பெண்டிங்ல இருக்கு?
அந்த பெண்டிங் இருக்கிற ஃபிகர் நான் உங்களுக்கு சொல்லிடுறேங்க. இப்போது ரெண்டு செட்டாக போட்டிருக்காங்க. ஏற்கனவே பெண் நமக்கு வந்து நடுவில் ரெண்டு புள்ளி எண்பத்தொம்போது லட்சம் இந்த தேர்தல் நேரத்தில் நிறுத்தி வச்ச அப்ளிகேஷன்ஸ் இருந்தது. அதில் ஒன்று புள்ளி ஐம்பத்தாறு லட்சம் முடித்து பிரிண்ட் ஆகி வந்துடுது. இதில் ஆக்செப்ட் ஆன பெட்டிஷன் ஒன்று புள்ளி ஐம்பத்தேழு லட்சமும் ரிஜெக்ட் ஆனது ஒன்று புள்ளி மூணு ஒன்று லட்சம். ஆனால் அடுத்து அடுத்தபடியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக நம்ம அப்ளிகேஷன் இன்னும் வாங்கும்போது ரெண்டு புள்ளி நாலு லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருக்காங்க. இதில் தொண்ணூத்தெட்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தொம்போது முதல் கட்டத்தில் அப்ரூவ் ஆகிருக்கு. ரிஜெக்ட் ஆனது ஐம்பத்தி நாலாயிரத்தி இருபது. ஆனால் இன்னும் நமக்கு பெண்டிங் இருக்கிறது எண்பத்தேழாயிரம். அது ஒரு தொடர் பணிங்க. பட் கடந்த ஆண்டு நிறுத்தின மாதிரி இல்லை. அதே மாதிரி திருச்சியை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேங்க, திருச்சியில் நமக்கு ஏழு operation godown, one buffer godown, ரெண்டு செமி கோடவுன் இருக்குது. தற்பொழுது தொண்ணூத்தொம்பது நேரடி கொள்முதல் நிலையங்கள் செயல்பட்டு முப்பது பதிமூணாயிரத்தி ஐநூற்றி ஆறு மெட்ரிக் டன்னை வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தஞ்சு பயனாளிகள்கிட்ட வாங்கியிருக்காங்க. இதை தான் நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம்னா மாவட்ட ஆட்சியருக்கு இதில் லிமிட் கிடையாது. இப்போ திருச்சியில் ஒரு காலத்தில் நாங்கள் கேட்டால் கூட இருபத்தி மூணு நாங்கள் கேட்டுட்ருந்தோம், அவங்க மார்க்கெட்டுக்கு விற்றுருந்தாங்க. இப்போ எங்ககிட்ட கொடுக்கறதுக்கு கரூரில் கடந்த வாரம் போகும்போது எட்டு திறந்தாங்க, நீங்கள் தேவைக்கேற்ப தரங்கன்னு மாவட்ட ஆட்சியருக்கு சொல்லியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு இடமுங்க இந்த பணிகள் பார்த்துட்ருக்கோம். திருச்சியை பொறுத்த வரைக்கும் நம்ம புது ரேஷன் கார்டு எழுபத்தி மூணு கடைகள் திறந்துருக்காங்க. ஆனால் இன்னும் தேவைன்னாலும் அந்தந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் ஏன் பொதுமக்கள் எங்களுக்கு ரொம்ப தள்ள தொலைவாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் எங்ககிட்ட சொல்லுங்கள், உங்கள் லிமிட்டில் இருக்காது, மாநில அரசில் நாங்கள் விலக்கு கொடுப்போம்னு சொல்லியிருக்கோம்.
போலி ரேஷன் கார்டு ஒழிஞ்சது.
போலி ரேஷன் கார்டு நிறைய பிடிக்கப்பட்டிருக்குங்க. போலி ரேஷன் கார்டு கூட போலி ரேஷன் கார்டுன்னு நான் சொல்ல மாட்டேங்க. அதில் என்னென்னா நமக்கு இறந்த போனவங்களை நம்ம எடுக்கணும். ஓகே, அதில் அஞ்சு புள்ளி ஒம்பது லட்சம் பேர் இறந்தவர்கள் இருக்காங்க. அவங்கள சிங்கிள் மெம்பர் கார்டு, ஒரே ஒரு கார்டில் இறந்துட்டாங்க. ஆனால் அதை எடுக்காட்டால் அதுக்கு யாராவது அலோகேஷனாக அதை எடுத்திருக்கோம். இருபத்தாறு புள்ளி ஆறு ஒம்பது லட்சம் இறந்தவர்களை காமன் கார்டுலேருந்து டிலீட் பண்ணியிருக்கோம். இந்த போலி ரேஷன் கார்டுங்கிறது அவ்வப்பொழுது வருங்க, அது தொடர் நடவடிக்கை டிஎஸ்ஓ வச்சு கண்காணிக்க சொல்லியிருக்கோம்.
களத்தை நம்ம கவனிக்க சொல்லியிருக்கோங்க. எல்லார்ட்டையும் என்ன சொல்கிறோன்னா, புள்ளி விவரத்துக்கு நம்ம அடிமையாக இருக்கக்கூடாது. இப்போ நான் எவ்வளோ சொன்னால் கூட ஃபீல்டில் பிரச்சனை இருக்கலாம், அதை வச்சு நான் ஓடக்கூடாது, இல்லையா அதை மறைக்கக்கூடாது, மறுக்கக்கூடாது. இப்போ பத்திரிகையாளரே நீங்கள் ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க இல்லையா, லைவாக வீடியோ எடுக்கிறாங்க இல்லையா, வாட்ஸ்அப்பில் இப்போ பப்ளிக் கொடுக்குறாங்க, உண்மைன்னா நான் நடவடிக்கை எடுக்கணும். இல்லை அது ஏதோ அஞ்சு வருஷம் பழைய வீடியோ ஒரு ரெண்டு நாள் முன்னாடி போச்சு, அப்போ அந்த வீடியோ எடுத்து நாங்கள் சொல்லணும், இல்லைங்க இது அஞ்சாண்டு முன்னாடி இருக்கிற வீடியோ, அதை நாங்கள் ரெக்டிஃபை பண்ணிட்டோம். ஸோ அந்த மாதிரி ஒரு அப்ரோச். இது அல்டிமேட்டாக ஒரு டீம், நம்ம பொதுமக்கள்கிட்ட பெனிஃபிட் போனோங்க. பல்வேறு இந்த பலருக்கு இந்த திட்டம் தெரியாது. நான் சுகாதாரத்துறையில் இருந்திருக்கேங்க பல ஆண்டு. கோவிட் காலகட்டத்தில் உணவு பாதுகாப்பு இந்த மாதிரி இலவசம் தமிழ்நாட்டில் மட்டும்தான் ரெண்டு புள்ளி ரெண்டு அஞ்சு கோடி கொடுக்குறோம். மற்ற மாநிலங்களில் என்னென்னா தேசிய உணவு பாதுகாப்பு சட்டத்தில் பயனாளிகள் கொடுப்பாங்க. ஒரு சில மாநிலங்கள்லாம் தமிழ்நாடு மாதிரி இருக்காங்க. அது மாதிரி இருக்கிறது ரொம்ப ஒரு உன்னதமான திட்டங்க உணவு பாதுகாப்பு. அதனால்தான் பொதுமக்கள்கிட்ட நான் என்ன சொல்கிறேன்னா, அதே மாதிரி எங்கேயாவது கடையிலையோ எங்கேயாவது லோக்கல் லெவலில் யாராவது பண்ணாங்க கடத்தலை தயவு செய்துங்க. இது ஒரு உன்னதமான திட்டம். நல்லா அரிசி வருதுங்க. இப்போ கூட நான் இன்றைக்கி இதில் பார்த்தேங்க, ரீலில் பார்த்தேன்னாக்கா ரேஷன் அரிசி வாங்கி முறுக்கு செய்யுது. ரேஷன் சரி உணவு கொடுக்குறோங்க, ஆனால் அதில் அவன் தரம் நல்லா இருக்குன்னு தான் முறுக்கு செய்யணும். பட் அது எனக்கு அந்த மாதிரி இது ஏன் நம்ம வாங்கி விற்கணும்? நமக்கு வேணும்னா வாங்கிக்கலாம், வேண்டான்னா வேண்டாம். அதுக்குன்னு அது யாரும் இது பண்ணிடுவதை நாங்கள் கண்காணித்து வரணும். அதுக்கு தொடர்ந்து நாலு எஸ்பி இருக்காங்க, அதையும் கண்காணித்து வருகிறோம். இந்த மாதிரி உங்கள்கிட்ட இந்த தவிர ஒரு தினம் திருச்சியிலேருந்தே லைவாக போட்டிருந்தாங்க, பவுடர் போட்டு விற்றுட்ருக்காங்கன்னு ஸ்ரீரங்கம் பக்கத்தில். தவறுனா நடவடிக்கை எடுக்கணும். நாங்கள் அதை வந்து இல்லை சார் அப்படின்னு கண்ணை மூடி இருக்கக்கூடாது. பட் இவ்வளோ பெரிய நிர்வாகத்தில் நல்ல தரமுள்ள அரிசி வந்துடுதுங்க. கலர் சாட்டர் போட்டதுனால அரிசி கலர் அந்த கருப்பு எல்லாம் இல்லை இப்போது. அதே மாதிரி நமக்கு தேவையான இது ஃபெசிலிட்டி இருக்குது. அதே மாதிரி சீஷர் இங்கே மட்டும் இருபத்தெட்டு கேஸ் போட்டிருக்காங்க. எட்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தஞ்சு கேஜி அரிசி, நூற்றி தொண்ணூற்றொம்பது கேஜி வீட்டு, கு குருணை அரிசி மூணு டன், சிலிண்டர் இதெல்லாம் எடுத்திருக்காங்க எடுத்திருக்காங்க. அதே மாதிரி கம்ப்ளைண்ட் நம்பர்லேயும் நான் சொன்னேன், நைன்டீன் சிக்ஸ்டி செவன் பணி செய்யும் ஒன் நைன் சிக்ஸ் செவனில் ஒன்று ஒம்பது ஆறு ஏழில் எட்டுலேருந்து ஏழு மணி வரைக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணலாம். அப்புறம் ஆயிரத்தி எட்நூறு நானூற்றி இருபத்தஞ்சு ஐநூ ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று, அதுவும் ஒரு டோல் ஃப்ரீ நம்பர். அதே மாதிரி நுகர்வோர் பாதுகாப்பும் எங்கள் துறை எங்கள் துறை கூட்டுறவு, உணவு, நுகர்வோர் பாதுகாப்பு. நுகர்வோர்னால் எங்கேயாவது நுகர்வோர் கம்ப்ளைண்ட், இது சோடாவில் தப்பாயிடுது, இதில் தப்பாயிடுதுன்னா அந்த கம்ப்ளைண்ட் வந்து பூஜ்ஜியம் நாலு நாலு ரெண்டு எட்டு அஞ்சு ஒம்பது ரெண்டு எட்டு ரெண்டு எட்டு இதுவும் பண்ணலாம்.
ஆட்கள் பற் பற்றாக்குறை எவ்வளவு இருக்கு, எவ்வளவு போஸ்டிங் எதுவும் போட்டீங்களா?
இப்போ ஏற்கனவே ஒரு ஆறாயிரம் இல்லை இல்லை அது நியாயமான கருத்து தாங்க.
ரொம்ப எல்லா இடமும் காலியாக இருக்கு.
இது என்ன ஆகுதுன்னா, இவ்வளோ பெரிய நிர்வாகம் இருக்கும்போது வர வர ரிட்டையர்மெண்ட்டும் ஆகிட்டே இருக்குது. இப்போ சுமார் நாங்கள் எங்களோட அனுமானத்தில் ரெண்டாயிரத்தி அறநூறுலேருந்து முந்நூறு பேர் போட வேண்டிய இருக்குது. ஏற்கனவே இந்த துறையில் தான் மேக்ஸிமம் போட்டிருக்கோம், ஆறாயிரம் பேர் போட்டிருக்கோம். ஸோ எல்லா மாவட்டத்துலேயும் அந்த இன்டர்வியூ that is மார்க்குக்கு ஐம்பது விழுக்காடு, இன்டர்வியூக்கு ஐம்பது விழுக்காடுன்னு இங்கேயும் எவ்வளோ பேர் வேக்கன்சி இருக்குது?
இங்கே தொண்ணூற்றி ஆறு.
இங்கே தொண்ணூற்றி ஆறு. இது நடுவில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் போட்டிருக்காங்க. பட் மாநிலம் முழுவதும் ஒரு சுமார் ரெண்டாயிரத்தி அறநூறு வேக்கன்சிஸ் இருக்குங்க.
மருந்தகம் செயல்படுது.
ஆ அதுக்கும் டெஃபினட்டாங்க.
முதல்வர் மருந்தகம் வந்து அதை குறைக்க
அது நான் உங்கள்கிட்ட தெளிவுபடுத்த சொல்கிறேன். ஏற்கனவே கூட்டுறவு மூலமாக இரண்டு வகையான மருந்தகங்கள் செயல்பட்டு வருது. ஒன்று கூற்று ஆள் ஏற்படக்கூடிய மருந்தகங்கள், இன்னொன்று அம்மா மருந்தகங்கள். இது ரெண்டும் தொடர்ந்து செயல்படும். இது வந்து ஒரு வித்தியாசமான முதல்வர் மருந்தகங்கிறது ஜெனரிக்கை ஃபோக்கஸ் பண்ணி புதிய முயற்சி. ஸோ இதையும் அதையும் இப்போ ஏதாவது ஒரு மருந்தை மூடிட்டு இந்த மருந்து திறக்கணுங்கிற எந்த அளவுலேயும் டைரக்ஷன் கிடையாது. திருச்சி எங்கள் கடலூர் அப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது, உடனடியாக அதை நாங்கள் ரெக்டிஃபை பண்ணி அதை மெயின்டைன் பண்ண சொல்லியிருக்கோம். இவையும் மூன்று வகையான பயிற்சியும் கொடுக்குறோம். மக்களுக்கும் புரியணும் இல்லையா, இதில் என்ன வித்தியாசம். நான் நான் எப்போவுமே ஒரு தனியாக ஒரு மருந்தகத்தில் வாங்கும்போது இங்கே என்ன, நான் உங்களுக்கு சிம்பிளாக சொல்கிறேங்க. சாதாரண விடா வில்டாகிளிப்டின் மற்றும் நம்மளோட மெட்ஃபார்மின் வந்து முந்நூற்றி அறுபத்தெட்டு ரூபாய்க்கு ஒரு நல்ல கம்பெனியில் விற்கக்கூடியது. கூற்று மற்றும் அம்மா மருந்தகத்தில் முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு கிடைக்கும். அதே காம்பினேஷன் வேறு கம்பெனியில் ஐம்பத்தேழுலேருந்து நூற்றி இருபத்தஞ்சுக்கும் கிடைக்கிறது. அதோடையும் குறைவாக ஜன் ஔஷதி கேந்திராவில் கிடைக்கும். அந்த ஜன் ஔஷதி கேந்திராவில் கிடைக்கிறதோடையும் பத்து பர்சன்ட் குறைவாக இங்கே கிடைக்கும். இதுதான் கன்செப்டுங்க. ஸோ இது வந்து மக்களுக்கு அந்த பா அவுட் ஆஃப் பாக்கெட் எக்ஸ்பெண்டிச்சர்னு சொல்லுவோம். மருந்துக்கான செலவு மிக அதிகமாக, குறிப்பாக தொற்று நோய், தொற்றா நோய் எல்லாத்துக்கும் போகும்போது தமிழ்நாட்டில் மட்டும்தான் அரசு ஆஸ்பத்திரியில் இலவசம். ஆனால் சிலர் அதே மாதிரி மக்கள் தேடி மருத்துவம் இருக்குது. ஆனால் சிலர் இன்னமும் நாங்கள் தொ ரொட்டீனாக கடைக்கு போய் வாங்குகிறோன்னு சொல்லும்பொழுது இங்கே வாங்கினா மாதத்துக்கு சராசரியாக ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரம் ரூபா கூட சேவ் ஆகுங்க.
சார், இந்த ரேஷன் அரிசி தொடர்ந்து கடத்தல் சம்பவம் அதிகரிச்சுட்டே வருது, அதை தடுக்க என்ன நடவடிக்கை எடுக்கிறீங்க? இது வரைக்கும் எவ்வளோ கேஸ் ஃபைல் பண்ணியிருக்கீங்க?
அது ஒரு தொடர் நடை. குறிப்பாங்க பதிமூணு எல்லையோர மாவட்டம் இருக்குது. நமக்கு தரமான அரிசி இருக்கிறதுனால சிலது இந்த சம்பவம் தொடர் அதில் தான் நாங்கள் சொல்லியிருக்கோம். இது வரைக்கும் ஆல்மோஸ்ட் நூற்றி பிளாக் மார்க்கெட்டிங் ஆக்டில் இருநூற்றி இருபத்தெட்டு பேரை குண்டர் சட்டகரமாக நம்ம பண்ணியிருக்கோம். நாலு எஸ்பி இருக்காங்க, ஒரு டிஜிபி தலைமையில் ஒரு ஐஜியும் இருக்காங்க. ஸோ இது குறிப்பாக நமக்கு கோயம்புத்தூரில் ஒரு பதிமூணு வழித்தடங்கள், திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு பன்னெண்டு வழித்தடங்கள், அதே மாதிரி சித்தூர் பக்கத்தில் பார்டர் ராணிப்பேட் அங்கே இருக்குது. இங்கே தனி கவனம். அதே மாதிரி கேரளா ஒட்டி உள்ள மாவட்டங்கள், ஏன்னா இங்கே நல்ல அரிசி கிடைக்கும் போது டக்குன்னு என்ன ஆகுதுன்னா அதை அங்கே நல்ல ரேட்டு போகிறதுன்னு பண்ணுறாங்க. அப்புறம் ட்ரெயின் மூலமாக போகிறது, அப்புறம் அனாத்தரைஸ் ரோட் எல்லாத்தையும் கண்காணித்து முடுக்கி விட்டுட்டே இருக்கும். ஆனால் இது ஒரு தொடர் நடவடிக்கைங்க. இன்னி வரைக்கும் முடிச்சிடணும்னா நாளைக்கு ஜீரோ சீல் வச்சாச்சுன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சீல் இல்லாமல் போகும்போது தொடர் கண்காணிப்பில் இருக்கக்கூடிய ஒரு பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறதுங்க.
இந்த பொங்கல் தொகுப்பு அந்த வேஷ்டி சேலை வந்து இன்னமும் அந்த கடைகள்ல தான்.
இல்லை, ரெண்டு நான் சொல்கிறேங்க. எங்கள் கடைகள் மூலமாக வேஷ்டி சேலை கொடுக்கப்பட்டு வருதுங்க. அது எங்கள் துறை வந்து டிஸ்ட்ரிபியூஷன் ஸ்டைலில் வருது. அது வந்து கைத்தறி மற்றும் வருவாய்த்துறை மூலமாக வருது. ஆனால் ஒரு டீமாக பண்ணுறோம்.
நம்மளோட ரெகுலர் தொகுப்பு வந்து ஆல்மோஸ்ட் தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு எல்லாம் வாங்கிட்டு போயிட்டாங்க. ஒரு கேஜி அரிசி, ஒரு கேஜி பருப்பு, அதுக்கப்புறம் நம்மளோட கரும்பு. இதை பொறுத்த வரைக்கும் அந்த பிப்ரவரி கடைசி வரைக்கும் சில அந்த சப்ளை இஷ்யூஸ் இருக்கிறதுனால இந்த டிலே ஆகுது. ஆனால் எங்கள் கடை மூலமாக போகிறதுனால நீங்கள் எங்ககிட்ட கேட்குறீங்க. நாங்கள் அந்த துறை வருவாய்த்துறை மற்றும் அந்த கைத்தறி துறை மூலமாக அதை விரைவுபடுத்தவும் சொல்லியிருக்கோம். இதையும் நீங்கள் சொன்னதை நாங்களே கன்வே பண்ணியிருக்கோம். இது மாதிரி பப்ளிக் வந்து சொல்கிறாங்க தட் ஒரு ஃபுல் வந்ததை பூராவுமே நாங்கள் அங்கே கடைக்கு அனுப்பிடுறோங்க ஹோல்சேலில். பட் இது ஒரு டீம் ஒர்க்காக பண்ணிகிட்ருக்கோங்க. Thank you thank you.
sir, Trichy மாவட்டம் முழுவதும் ரேஷன் கடைகளில் சப்ளை பண்ணுறதுக்கு பொருட்களை யார் நியமனம் பண்ணியிருக்கீங்க சார்?
பொருட்கள் அந்தந்த வேறு
இல்லை ஒரு கான்ட்ராக்டா இல்லை வெவ்வேறு கான்ட்ராக்டா சார்? இல்லை முறைப்படி அறிவிப்பு கொடுத்து தான் நடைபெற்றதா சார்?
இல்லை என்ன சப்ளைனா டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டர் சொல்கிறீங்களா இல்லை பருப்பு இதெல்லாம் எஃப்சிஐ மூலமாக?
இல்லை அரிசி, பருப்பு எண்ணெய்.
அரிசி வந்து எஃப்சிஐ மூலமாக வருதுங்க, ஃபுட் கார்ப்பரேஷன் மூலமாக. டிரான்ஸ்போர்ட் வந்து ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு டிரான்ஸ்போர்ட் கான்ட்ராக்டர் அது அந்த ஒப்பந்தம் உள்ளபடி வரும். எனக்கு ஸ்பெசிஃபிக்காக திருச்சி தெரியாது. பருப்பை பொறுத்த வரைக்கும் மூன்று மாதத்துக்கு ஒரு முறை டெண்டர் விடும்போது அந்தந்த கம்பெனிக்காரங்க கொடுப்பாங்க. பருப்பு, பாம் ஆயில், அப்புறம் சர்க்கரை வந்து நம்ம கூட்டுறவு ஆலைகள் மூலமாக மத்திய அரசில் அலோகேஷன் வருது. எப்போ மத்திய அரசு அலோகேஷன் இல்லையோ எங்களுக்கு ஓப்பன் மார்க்கெட்டில் வாங்குவோம்.